அதாவது சஞ்சித கர்மாங்கிறது வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம நம்ம கையில் இல்லை. அதனால் சஞ்சித கர்மாவுக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது. இப்போ நமக்கு வந்தது பிராரப்தம் மட்டும்தான், அதுதான் நம்ம கையில் எடுத்துகிட்டு வரோம். நம்ம டீல் பண்ணுறது வந்து அதை மட்டும்தான் நம்ம டீல் பண்ண முடியும். அதனால் நாம் எதை செஞ்சாலும் அது வந்து பிராரப்தத்தில் மட்டும்தான் டீல் பண்ணும். அதுக்கு மீதி இருக்கிறது வந்து சஞ்சிதத்தில் போய் சேர்ந்துருங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இதில் தான் நம்ம நிஷ்காமிய கர்மாவுக்கு வரோம். நிஷ்காமிய கர்மாங்கிறது வந்து எல்லா கர்மங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அங்கே கர்மாவனுடைய பந்தமே கிடையாது. எல்லா கர்மாவும் வருது, வந்துட்டு போயிட்டே இருக்குது. நமக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். இப்போ நம்ம பார்த்தோம், நமக்கு உணர்வுகள் வருது. வாசல் எத்தனை பேரோ போகிறாங்க, நம்ம வேணும்னா அவரை கூப்பிட்டுக்கலாம், வேண்டாம்னா நம்ம கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்னா அவர் பாட்டுக்கு போயிடுவார். இதுதான் கர்மாவுடைய லட்சணமாக இருக்கும். நம்ம எடுத்துக்கிட்டது நம்ம கையில தான் இருக்கு. இப்போ இது வந்து என்ன உதாரணமாக என்னன்னு சொல்லி சொன்னால், ரமண மகரிஷி கேள்விப்பட்டிருப்பீங்க. ரமண மகரிஷி வந்து ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு அரசன் அவனுடைய கோட்டைக்குள்ள அவன் இருக்கிறான். ஒரு எதிரியினுடைய சேனை வந்து அவனுடைய கோட்டையை முற்றுகையிட்டுருது. இந்த எதிரியினுடைய சேனை வந்து பலம் வாய்ந்த சேனை. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. ஆனால் எதிரிகளால் அந்த கோட்டைக்குள்ளே நுழைய முடியாது. கோட்டைக்குள்ளே நுழையணும்னு சொல்லி சொன்னால் சின்ன ஒரு துவாரம் மட்டும்தான் இருக்கும். ஒரே ஒரு ஆள் மட்டும் உள்ளே நுழையிற மாதிரி ஒரு ஒரு துவாரம் மட்டும்தான் இருக்கும். அந்த துவாரத்துல என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் நுழையிறா இருந்தால் அவர் தலையை மட்டும்தான் முதல்ல உள்ள நுழைக்க முடியும். அதுக்கப்புறம் தான் உடலை நுழைக்க முடியும். அவர் சேனை எவ்வளவு எத்தனையோ லட்சக்கணக்கான சேனை இருக்கலாம். ஆனால் ஒரு கோட்டைக்குள்ளே நுழையணும்னு சொன்னால் ஒரு தனிநபராக தான் நுழைய முடியும். அவரும் தலையை மட்டும்தான் முதல்ல நுழைக்க முடியும். அப்படி தலையை உள்ள விட்ட நொட்டாருன்னு சொன்னாலே உள்ளே இருக்கிறவங்க தலையை வெட்டி எடுத்துருவாங்க. அதனால எவ்வளவு பெரிய சேனையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ இதுதான் வந்து சஞ்சித கர்மா. அப்படிதான் அது எவ்வளோ பெரிய கர்மாவாக இருந்தாலும் அது ஒரு துவாரத்துலேயே தான் வந்தாகணும். நம்ம நினைச்சா அதை வேணும்னா பயன்படுத்திடலாம், வேண்டாம்னா அதை விட்டுடலாம், கண்டுக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எப்போ வந்து நம்ம நிஷ்காமிய கர்மாவுக்கு வந்துடுறோமோ எல்லாமே வந்து தானாக வருது. வந்த நிமிஷத்துல அந்த கர்மா முடிஞ்சு போயிடுது. இது எத்தனை கர்மா எத்தனை அதாவது என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னால், அந்த நம்ம இஷ்டப்பட்டால் நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய தகுதி எந்த கர்மாவுக்கு இல்லாமல் போயிடும்.
இந்த உலகம் முழுசும் இருட்டாக இருக்கலாம், ஆனால் நம்ம இருக்க இடத்துல வெளிச்சமாக இருக்குது. நம்ம எங்கே போனாலும் வெளிச்சத்தில் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் உலகம் முழுசும் இருட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம சஞ்சித கர்மம் எவ்வளோ ப பயங்கரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும் சரி, நாம் எதிர்கொள்கிற இடத்துல வெளிச்சத்தில் இருக்கோம்னு சொல்லி சொன்னால் எதுவுமே நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதனால் சஞ்சித கர்மாவை வந்து நம்ம டீல் பண்ணணுங்கிறது அவசியமே இல்லை. இது எல்லாமே இப்போ நம்ம கையில் இருக்கிறது பிராரப்தம் தான். பிராரப்தமும் கூட அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுது. நம்ம வேணும்னா அதை பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னா நம்ம கண்டுக்கிடலாம், அதுவே போயிடும். அது எல்லாமே வந்து மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. எதுவுமே நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய உரிமை கிடையாது. இப்போ நம்முடைய ஆகாமிய கர்மம் வந்து அறுபது சதவீதம் பலன் உள்ளது. பிராரப்த கர்மம் வந்து ஒரு நாற்பது சதவீதம், இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா பவர் நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம எப்போ வேணாலும் நம்ம அதை ஹேண்டில் பண்ணிக்கிட முடியும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னால் பிராரப்தத்தினுடைய பலம் வந்து சூழ்நிலையை தான் உருவாக்கி கொடுக்கும். அதை சரியான முறையில் உபயோகப்படுத்துகிறதும் அதனால் பாதிக்கப்படுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சரியாக யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் இதே கான்சிக்வன்ஸ் தான் நம்ம பிறவியை கடந்து அடுத்த பிறவிக்கு போனாலும் இதே நல்லது. ஆனால் நாம் ஒரு தடவை நம்ம வெற்றி கொண்டோம்னு சொல்லி சொன்னால், நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அது அதோட நம்மளோட கர்ம பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு போயிடும்.